namma aattu pannai நண்பர்களுக்கு வணக்கங்க. இப்போ நாம் இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் எந்தெந்த ஆடு வந்திருக்கு, என்னென்ன விலை, வெள்ளாடு என்ன விலை, செம்மறி ஆடு, செனையாடு, பெரிய கெடாயி, கறிக்கெடாயி என்னென்ன விலை, பால் குட்டி, வளர்ப்பு குட்டி, எல்லா குட்டியும் இருக்குங்க. ஒவ்வொன்றா என்னென்ன விலை எப்படிங்கிறத இந்த வாரம் வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் இந்த கொங்கணாபுரம் சந்தை அமைஞ்சிருக்குங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் வந்துச்சு. அதிகமானு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலான சந்தை இருந்துச்சு. பொங்கல் முடிஞ்சோன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா அடுத்து இந்த பண்டிகைலாம் வரதுனால அந்த வருஷம் ஒரு கொஞ்சம் கிடாயெல்லாம் நல்லா போச்சுங்க. நல்லா அதிகமாக கிடாய் வந்துருந்துச்சு. பெரிய கிடாய், செம்மறி கிடாய், வெள்ளாட்டு கிடாய் எல்லாமே நல்லா பெரிய பெரிய கிடாயாக வந்துச்சு. இந்த வாரம் வியாபாரம் கொஞ்சம் அளவுக்கு நல்லா இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பால் குட்டிங்க, வெள்ளாட்டு குட்டி இருக்குது, செம்மறி குட்டி இருக்குங்க. நம்மக்கிட்ட மாடு இருக்குது, பால் இருக்குது அப்படின்னா நாம் ஒரு குட்டியை ரெண்டு குட்டியை வாங்கிட்டு போய் பால் கொடுத்தி நல்லா வளர்த்திக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா கெடா குட்டி இருக்குது, செம்மறி குட்டி இருக்குது, வெள்ளாட்டு குட்டியில் பிறகு குட்டி இருக்குங்க. கெடா குட்டி இருக்குது. ஏன்னா கெடா குட்டியாக இருந்தால் ஒரு 100 200 கொஞ்சம் அதிகமாக வருங்க. பிறகு குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 100 200 கம்மியாக வருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1000 குட்டியோட சைஸை பொறுத்து இந்த பெரிய குட்டியெலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 ரூபா சொல்கிறாங்க. நாம் ஒரு 1300 1400 ரூபாய்க்கு வாங்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தலைச்சேரி குட்டி இருக்குது, சேலம் கருப்பு இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1300, 1800, 1000 இது மாதிரி ரேட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா 5500 ரூவா சொன்னார். ஒவ்வொரு குட்டி பார்த்திங்கன்னா 5500 ரூவா சொன்னார். இதில் பார்த்திங்கன்னா 3 பிறவு குட்டிங்க, மீதி எல்லாம் கிடா குட்டின்னு சொன்னார். கிடா குட்டி பார்த்திங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தார். பிறவு குட்டி பார்த்திங்கன்னா 5500 சொன்னாருங்க. ஒரு 100 200 கம்மியாக கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாப்புல. ஒரு 5500, 5500னா கூட கொடுத்துர்லாங்கங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். எல்லாமே நல்லா வளர்க்கறதுக்கு நல்ல குட்டி, கறிக்கடைக்கும் நல்ல குட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க, வளர்ப்பு செம்மறி குட்டி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாப்புல. ஒரு 100 200 தான் கம்மியாக தர முடியும். எல்லாமே நல்லா குட்டி, கெடா குட்டியாக இருக்குது அப்படின்னாரு. கெடா குட்டி ஒரு 300 400 அதிகமாக இருக்கும். வளர்ப்பு இது செம்மறி பிறகு குட்டி ஒரு 100 200 கம்மியாக இருக்கும்பா அப்படின்னாரு. வார வாரம் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் கூட்டம் பார்த்தீங்கன்னா 6300 ரூவா சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கெடா குட்டி தான் இருக்குது. ஒரு குட்டி 6300 ரூவா சொல்லியிருந்தாப்புல.
ஒரு 6 ரூபான்னா கொடுத்துடலாங்க. எத்தனை குட்டியாக ஒரு குட்டியாக இருந்தாலும் சரி 100 குட்டி வரைக்கும் கூட நான் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான குட்டிங்க, நல்லா பெருவேட்டான குட்டிங்க. பாருங்கள், முடி நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5,800 சொல்லியிருந்தாப்புல. 5,800 சொல்லியிருந்தார். ஒரு 5.5 கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. இதெல்லாம் கொஞ்சம் பொடி குட்டிங்க, அதனால் அது முன்னே பார்த்தது நல்லா தரமான குட்டி. இதெல்லாம் கொஞ்சம் பொடி குட்டிங்க, அதனால தான் வந்து 5,800 சொல்லியிருந்தாப்புல. 5.5 கூட கொடுத்துடலாம். 5 ஒரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி சின்னதாக தான் இருக்கிறதுனால ஒரு 5.5 உடச்சே கூட சொல்லலாம். இதுவும் அதே மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெட்டாடுங்க, வளர்ப்புக்கு ஆகாதுன்னாரு. இது கறிக்கு அடைக்கி தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒவ்வொரு ஆடு பார்த்திங்கன்னா 9,500 சொல்லியிருந்தாப்புல. ஏதோ ஒரு 100 200 அனுசரித்து கொடுக்கலாம்பா, பார்ட்டி இருந்தால் கூட்டிகிட்டு வா விற்றுடலாங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தாப்புல. சரிங்க, இருந்தால் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 20, 18, 22 ரூபா சொல்லியிருந்தார். இதில் பார்த்திங்கன்னா 4 5 கடாய் கொண்டு வந்ததுனால நல்லா பெரும்பெரும் கடாயாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் நம்ம சந்தைக்கு வந்ததுலேயே நல்லா இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக அளவில் இந்த மாதிரி பெருங்கடாயெல்லாம் அதிகமாக வந்துச்சு. இந்த காளியம்மன் பண்டிகை இது மாதிரிலாம் விசேஷம் வர்றதுனால இனிமேட்டு நல்லா பெரிய கிடாயெல்லாம் பெரிய கிடாயி. அது இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு கடா குட்டி எல்லாமே கொஞ்சம் அளவுக்கு இந்த மாதத்தெல்லாம் நல்லா இனிமேட்டு விற்கிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பெரிய கிடாய் பார்த்திங்கன்னா 25 ரூபா சொல்லியிருந்தார். 25 ரூபா சொல்லி 23,300 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த பின்னாடி இருக்கிற 4 கிடாயி இந்த ஆடு எல்லாமே வந்து வாங்கிட்டாங்க. வாங்கி பின்னாடி இதெல்லாம் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. நான் போகும்போது பார்த்தோம். இந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. 6,500 ரூபா சொல்லியிருந்தார். இந்த முன்னாடி இருக்கிற ஒரே இந்த பிறவு மட்டும் 7,500 சொல்லியிருந்தார். மீதியெல்லாம் 6,500 சொல்லியிருந்தார். ஒரே ஒரு 100 ரூபா எல்லாமே நல்லா நல்லா குட்டி தாங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா தரமான குட்டி, கறி கடைக்கு நல்லா தரமான குட்டி. இந்த செம்மறி குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா 5,500 சொல்லியிருந்தாப்புல. பின்னாடி இருக்கிறது அந்த பொடி குட்டி எல்லாமே கொஞ்சம் தோலெல்லாம் மேல் தோலெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அது பார்த்திங்கன்னா ஒரு 5,200 5 ரூபாய்க்குள்ளே வாங்கலாங்க. அதிகமாக வாங்க முடியாது, கொஞ்சம் தேரத்துக்கு லேட்டாகும். இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்காங்க கறி கடைக்கு. ஒரு ஆடு பார்த்திங்கன்னா 12,000 ரூபாங்கிற ரேட்டில் வாங்கி வச்சுருக்காருங்க இந்த ஆடுலாம். இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 23 ரூபா சொல்லியிருக்காப்புல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 19, 19,500 இது மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லை நான் கொடுக்க முடியாதுங்க, 20 ரூபாய்க்கு மேலேனா பாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 20 உடச்சி சொல்லுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். இது எல்லாமே இந்த ஆடுலாம் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13, 12, 14 இது மாதிரி ரேஞ்சில் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த பின்னாடி இருக்கிற கிடாய் ரெண்டுமே பார்த்திங்கன்னா 8,500 சொல்லியிருந்தாப்புல. அந்த கிடா குட்டி ரெண்டும் 8,500 சொல்லியிருந்தார். இந்த ஆடுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டுப்பா.
12 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்குங்கிற மாதிரி சொன்னார். 13, 12,500 இது மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு இந்தந்த ஆடு இந்த ரேட்டுன்னு சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து செனை பிடிக்கல, இது வந்து எல்லாம் கறிக்கடைக்கு தான், கசாப்புக்கு தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலும் வரப்புக்கு வளர்ப்புக்கு இல்லைங்கிற மாதிரி சொன்னது. பின்னாடி வளர்ப்பு ஆடு இருக்குது, அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த ஆடு பார்த்திங்கன்னா இதெல்லாம் வளர்ப்பு ஆடுங்க. இது எல்லாமே வந்து சினையாடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எல்லாம் 3 மாதம் செனை, 4 மாதம் செனைப்பா, இது எல்லாமே நல்லா தரமான சினையாடு தான், மேச்சேரி ஆடு அப்படின்னாரு. மேச்சேரி சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தோம், எல்லாம் காட்டு பக்கம் வாங்கிட்டு வந்தார். அப்புறம் சந்தையிலே வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னாப்புல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு 12,000, 13,000, 15,000 வரைக்கும் இருக்குங்கன்னு சொன்னார். ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு ரேட்டுப்பா. எல்லாமே வந்து ரெட்டை குட்டி ஆடு தான் போடும். ஒரு ஆடு கூட ஒருத்த குட்டி போடாது, எல்லாம் ரெட்டை குட்டி தான் போடும். நல்லா நல்லா பால் வளர்க்குங்கிற மாதிரி அந்த வியாபாரி சொல்லியிருந்தார். நம்மளுக்கு இது மாதிரி சனியாடு வெள்ளாடு வேணும்னா நம்ம சந்தைக்கு, கோணபுரம் சந்தைக்கு காலையில் கொஞ்சம் நேரமாக வந்தீங்கன்னா நல்ல தரமான ஆடாக வாங்கிக்கலாங்க. இந்த ஆடெலாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான ஆடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கறிக்கடைக்கு தான் வரணும்னு வியாபாரி சொல்லியிருந்தாப்புல. இது கசாப்புக்கு தாங்க ஆகும், கசாப்பு ஏதோ விசேஷங்களுக்கு அறுக்கிறதுக்கே ஆகும், வளர்ப்புக்கு ஆகாதுங்கிற மாதிரி சொன்னார். நல்லா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பல்லு சேர்ந்தது, இது கொஞ்சம் நல்லா செனை பிடிக்காம இருக்கிற ஆடு இது மாதிரி சொல்லியிருந்தாப்புல. வளர்ப்பு ஆடெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்கலாங்க. இந்த ஆடும் 2 குட்டியும் பார்த்திங்கன்னா 25 ரூபா சொல்லியிருந்தார். இவங்க பார்த்தீங்கன்னா 22 ரூபாய்க்கு கேட்டுட்டாங்க. 22 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டாருங்க. ஒரு 100 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம் அப்படி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிறவு குட்டி ஒரு ஆடு பாருங்கள். குட்டி நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா குட்டி இருக்குது. அதனால தான் அவர் கொடுக்கவே மாட்டேன்னுட்டு இருக்காருங்க. 22,000 வரைக்கும் கேட்டுட்டாங்க. நான் இருக்கும்போது 22 ரூபாய்க்கு வரைக்கும் கேட்டுட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். 25 ரூபாயிலேருந்து ஒரு 200 300 ரூபா கம்மியாக கொடுப்போம், அதுக்கு மேலே அவங்களும் 22,000 வரைக்கும் கேட்டுட்டாங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா 14,500 ரூபா சொல்லியிருந்தாங்க. இவங்க 12 ரூபாய்க்கு கேட்டுட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. குட்டி பார்த்திங்கன்னா கெடா குட்டி, ஆடு நல்லா வாட்ட சட்டமாக இருக்குது, குட்டி நல்லா இருக்குது. பால் குட்டிங்க, கைப்பழக்க ஆடு தான், பட்டியோட ஆடு கிடையாது, கைப்பழக்க ஆடு தான் சொன்னார். அவங்க 14,000 சொன்னார், இவங்க பார்ட்டி 12,000 ரூபாய்க்கு கேட்டாங்க. இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சொல்லியிருந்தார். 13, 12,000. இந்த முன்னாடி இருக்கிறது 12,000, அவங்க பின்னாடி இருக்கிறதெல்லாம் 14,000, 16,000, 14, 16,000 சொல்லியிருந்தாப்புல. யாருனாச்சும் இருந்தால் சொல்லுப்பா, விற்றுப்பலாங்கிற மாதிரி கொடுத்துலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோயில் விசேஷங்களுக்கு இது மாதிரி கோயில் பண்டிகை இது மாதிரி இடத்துக்குலாம் நல்ல விசேஷமான கடாய்ங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 18 ரூபா சொல்லியிருந்தார். ஒரு கடாய் 18,000 சொல்லியிருந்தார். ஏதோ 500 ரூவா, இன்னும் 600 ரூவா இல்லை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம்பா, அது ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாத மாதிரி சொல்லியிருந்தார். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருந்தாப்புல. 6,500க்கு அவர் கேட்டுருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா 7 ரூபாய்க்கு மேலேனா ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். 7 உடச்சி சொல்லுங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் கட்டாதுங்க, ஆகாதுங்கிற மாதிரி 7க்கு மேலேனா பாருங்கங்கிற மாதிரி சொன்னார். அவர் 7 உடச்சி கேட்டுக்கிட்டு இருந்தார். சரிங்கிற மாதிரி அவர் போயிட்டார். பாருங்கள், நல்லா குட்டி நல்லா வாட்ட சட்டமாக இருக்குது. இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 12 ரூபாய்க்கு சொல்லியிருந்தாங்க. ஒரு கிடாய் பார்த்தீங்கன்னா 12,000, 12,500, 13ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்கோம். அவங்க என்ன வேலை சொன்னாங்க என்னன்னு தெரியல. இதெல்லாம் 12,000, 13,000, 12,500 இது மாதிரி வருதுப்பா, வாங்கியாச்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருந்தார். இவங்க 7 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. ஒரு 100 200 ரூபா இருந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது அநேகமாக இது வியாபாரம் முடிஞ்சிருக்கும். நாம் கிளம்பிட்டோம். அது இவர் பார்த்துட்டு இருந்தார்ல, அவர் தான் ஒரு 7 ரூபா வரைக்கும் கேட்டார். ஒரு 100 200 ரூபா வந்தால் கூட கொடுத்துர்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கடாயில் பார்த்தீங்கன்னா 7.5, 8ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு முன்னாடி இருக்கிற விளையாட்டு குட்டியெல்லாம். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 8,500 ரூவா சொல்லியிருந்தார். இது யாரும் கேட்கல. அப்போ தான் அவங்க உள்ளே கொண்டு வராங்க அவங்க. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா சொல்லியிருந்தார். இந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு குட்டியும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா சொல்லியிருந்தார், பல்ல குட்டி ரெண்டும். இந்த பக்கம் இருக்கிற ஆடு பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருந்தார். அந்த குட்டி ரெண்டும் பார்த்தீங்கன்னா 7 7 சொல்லியிருந்தாப்புல. ஏதோ 500 1000 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்பா ரொம்ப குறைச்சி சொல்லியிருந்தாப்புல. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருந்தாங்க. பாருங்க, 9,000 ரூபாய்க்கு பெரிய கிடாய் 9,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருந்தாங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக தான் வாங்கிட்டு போயிருந்தாங்க. 8,500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடும் பார்த்தீங்கன்னா 7, 7,500, 7,600ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த உள்ளே இருக்கிற கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 ரூபா சொல்லியிருந்தாப்புல. தலை ஒரு கிடாய் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வரும்பா, ஏதோ ஒரு 500 1000 ரூபான்னா குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 9,000 சொல்லியிருந்தாரு. இந்த ஆடுலாம் பார்த்தீங்கன்னா 9,500, 10, 12 ரூபா வரைக்கும் சொல்லியிருந்தாரு. அந்த உள்ள பெரிய ஆடு 12,000, மீதி 9, 10 வரும்பா, ஏதோ 500 1000னா கொடுக்கலாம், ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாதுப்பா அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் முன்னாடி இருக்கிற அந்த ஆடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது யாரும் கேட்கல. இந்த கிடாயும் கேட்கல. ஏன்னா இது நோய் வாய்ப்பட்ட மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு யாரும் வந்து பார்த்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 15 ரூபா சொல்லியிருந்தாப்புல. 12,000 ரூபாய் வரைக்கும் கேட்டுருந்தாங்க. அந்த இது போட்டு முகர சுட்டு போட்டு போட்டிக்கிற அந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சொல்லியிருந்தாப்புல. 12,000 கேட்டாங்க, 5,000 சொல்லியிருந்தாப்புல. இந்த பிறகு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா சொல்லியிருந்தாரு. இவங்க 8 ரூபா வரைக்கும் கேட்டுருந்தாங்க. இந்த கிடாயும் பார்த்தீங்கன்னா 12 ரூபா சொல்லியிருந்தாப்புல. இவங்க 10 ரூபா வரைக்கும் கேட்டுருந்தாங்க. இது அநேகமாக வியாபாரம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 100 200 ரூபா இருந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஆனால் அது வியாபாரம் முடிஞ்சிருக்கு. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாடுங்க. எல்லாம் 2 மாதம் 3 மாதம் சினைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 12 ரூபா சொல்லியிருந்தாப்புல. நல்லா பால் வர்க்க பட்டி ஆடுல கைப்பழக்க ஆடு தான் சொல்லியிருந்தார். எல்லாம் கைப்பழக்க ஆடாக இருந்தால் இப்படி நிற்கும், பட்டி ஆடாக இருந்தால் எல்லாம் மிரண்டு இருக்கும். ஆள் எப்படி பார்த்தாலும் நிற்காது. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 12,500 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. இது காளியம்மன் பண்டிகை விசேஷத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. கேட்டதுக்கு விசேஷத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இந்த கடாயும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. அவங்களே தான் வாங்கிட்டு போனாங்க. 16,300 ரூவாய்க்கு வாங்கிட்டு போய்க்கிறாங்க. 16,300 ரூவாய்க்கு இந்த கடாயை வாங்கிட்டு போனாங்க. கோயிலுக்கு சேர்த்துக்கிற அவரும் சொல்லியிருந்தாப்புல. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி போட்டு வச்சுக்கிறாரு. ஒரு கசாப்பு கடைக்காரர் வாங்கி கட்டி போட்டு வச்சுருந்தாருங்க. கசாப்புக்கு கொண்டு போகிறதுக்காக வச்சுருந்தாரு. இந்த முன்னாடிக்கிறது இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி அடுத்த சந்தைக்கு கொண்டு போகிறதுக்காக வச்சுருக்காங்க. வியாபாரம் நல்லா வண்டி சேர்ந்தா கொண்டு போகலான்னு ஒரு ஆடு ரெண்டு ஆடுன்னு வாங்கி எல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரு 10-15 ஆடு சேர்ந்துச்சுன்னா எல்லாம் ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போகலாங்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது மாதிரி நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா இது மாதிரி நல்லா பெரிய கடாய், சின்ன கடாய், பால் குட்டியிலேருந்து எல்லா குட்டியும் நல்லா தரமான குட்டியெல்லாம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. வாரம் வாரம் நம்ம சந்தை நடக்குதுங்க. அதிகாலையில் ஒரு 3-4 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். காலையில் கொஞ்சம் நேரமாக வந்தீங்கன்னா நல்லா ஆடு குட்டி எல்லாம் நல்லா நல்லா தரமாக பார்த்து நல்லா பெரிய கடாய், சின்ன கடாய் எல்லாம் நல்லா தரத்தை 10ல் ஒரு கடாய், 100ல் ஒரு கடாய் பார்த்து தரமான கடாயை வாங்கி.